வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃப் உறவில் ஈடுபடும் பொழுது, அதாவது கணவனும் மனைவியும் உடல் உறவில் ஈடுபடும் பொழுதெல்லாம் வாய்வழி உறவு வைத்து கொள்ளலாமா அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அதாவது காமசாஸ்திரம், காமசூத்திரம், அனங்கரங்கா போன்ற பாலியலை கற்றுத்தரக்கூடிய நமது பண்டைய நூல்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா பார்த்தல், பேசுதல், தொடுதல், தட்டுதல், தடவுதல், நகைக்குறி பதித்தல், தந்தக்குறி பதித்தல், மாற்றி சுவைத்தல், அடுத்து உறவில் ஈடுபடுதல். இதுதான் உறவு, உடல் உறவோட நிலைகளே இதுதான். ஸோ கணவனும் மனைவியும் பார்க்கறது, அந்த பார்க்குறதுல காம பார்வையை வீசுறது, பேசுகிறதுல காமத்தை சொல்கிறது, உன் இடுப்பை பார்த்தாலே அதிலிருந்து வரக்கூடிய ரெண்டு துளி வேர்வையை பார்த்தாலே எனக்கு மூடு வந்துடும் அப்படின்னு சும்மானாலும் சொல்லணும். ஏன்னா நிறைய பேருக்கு இடுப்பு இருக்காது, வேர்வையும் வராது, அந்தளவுக்கு வேலையும் கிடையாது. அப்போல்லாம் மாவு ஆட்டுவாங்க, வேர்வை எட்டி பார்க்கும் அந்த இடங்கள்ல. இப்போ மாவாக தானே ஆடிக்குது, சரியா? அதனால் சில விஷயங்களை சொல்லணும். நான் உன்னைய பொண்ணு பார்க்க வர்றப்ப உன் சுண்டு விரல் என் சுண்டு விரலில் பட்டப்ப அப்படி சுண்டி இழுத்தது பாரு, அப்பா என்ன ஃபீலு அப்படின்னு ஒரு கதையை விடணும். அதான் பார்த்தல், பேசுதல். அப்புறம் அவங்க சமைக்கிறப்ப போய் தட்டுறது, தடவுறது, சில வேலைகளை பண்ணணும். இதெல்லாம் உறவுக்கு தயார்படுத்தக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லி காமசூத்திரத்தில் சொல்லியிருக்காங்க. பார்த்தல், பேசுதல், தட்டுதல், தடவுதல், முத்தமிடுதல். கடைசியாக தான் முத்தமிடுதலுக்கு வரணும். முத்தமிடுதல் வர்றப்போ அந்த பெண்ணோட முனகல் எல்லாத்தையும் பார்த்துட்டு பெண் எந்த அளவுக்கு அவளுடைய அமிர்த நிலைகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் நிறைய காமசூத்திரத்தில் புள்ளிகளாக ஒரு நாளைக்கு எங்கே அமுத நிலை நிற்கும், எந்த இடத்துல முத்தமிட்டால் அவள் அதிகபட்ச உச்சகட்ட இன்ப நிலைக்கு போகிறா, அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். ஸோ அதெல்லாம் ஃப்யூச்சரில் நம்ம பாடமாகவே பார்க்க போகிறோம். எனக்கு தான் இந்த கேள்விக்கு எப்படா பதில் சொல்லி முடிப்போம், காமசூத்திரத்துக்கு உள்ளே பயணம் போகலான்னா என்னை விடவே மாட்டேன்றீங்க. கேள்வி கேட்கலின்னா எல்லா தம்பிகளும் கோவிச்சுக்கிறீங்க. ஸோ அதனால் கேள்விக்கே பதில் சொல்லி வருஷக்கணக்காக போய்கிட்டே இருக்க ஒழிய உள்ளே போக முடியலை. எதுக்குள்ளே? காமசூத்திரத்துக்குள்ளே போக முடியல. ஏன்னா அதில் உள்ள ஸ்லோகத்தை படிக்கணும், விளக்கம் சொல்லணும். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கலான்னு நினைக்கிறேன், முடியலை. இருந்தாலும் பார்ப்போம், கடைசியாக அதுக்கு போகத்தான் போகிறோம். ஸோ அப்போ அந்த முத்தமிடுதல். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நகை குறிப்பதித்தல், லேசாக அப்படியே கிள்றா மாதிரி கிள்றது. சில இடங்கள் கிள்ளுனா பெண்ணுக்கு சுக உணர்வு அதிகமாக வரும். மார்பு காம்புகளில் லேசாக கிள்ளணும். சரான்னு கிஞ்சி அதுக்கப்புறம் டிஞ்சர் வைக்கிற மாதிரி போட்டுறக்கூடாது.
மெதுவாக லைட்டாக கிள்றது, நகைக்குறி பதிக்கிறது, தோலில் பதிக்கிறது. ஸோ வந்து தொடைகளில் அப்படி லேசாக நகத்தை பதிக்கிறது, இதெல்லாம் வந்து காமசூத்திரம் சொல்லக்கூடிய உடலுறவு ஆயத்த நிலைகள். சரியா? அப்போ என்ன அப்படின்னா வந்து அதுக்கடுத்து தந்தக்குறி கடிக்கிறது, கடிக்காமல் கடிக்கிறது. ஒரு நாய் 4 நாய்க்குட்டியை போட்டிருக்கு, அந்த திடீர்னு மழை வந்துடும். அந்த குட்டியை வந்து கடிச்சும் கடிக்காமல் தூக்கிட்டு போய் மழை இல்லாத இடத்துல போய் வைக்கும். அந்த மாதிரி கடிக்கணும், நாய் மாதிரி கடிச்சிடக்கூடாது. வேகமாக வெறி நாய் மாதிரி கடிச்சிட்டா அப்புறம் வந்து ஊசி தான் போடணும் சுற்றி. சரியா? ஸோ அதனால் வந்து அந்த நகைக்குறி பதித்தல், தந்தக்குறி பதித்தல். அடுத்து என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் முடித்து ஒரு பெண் வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கேட்குற அளவுக்கு உன்னுடைய ஏக்கம் இருக்கணும். நம்மளால் சட்டுன்னு போகிறான், தொடையிலே விட்டுறானே, அவன் தொடையிலே கழிஞ்சிருது, அதை வலிச்சு எங்கே போடுறது? டஸ்ட்பினில் தான் போடணும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து உடலுறவுக்கான ஆயத்த நிலைகள். அடுத்து ஸ்டிமுலேஷன் வர்றப்போ வந்து ஒரு ஆணும் பெண்ணும் மாற்றி சுவைத்தல் காமசூத்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயந்தான். ஆண் உறுப்பை பெண் சுவைப்பதும் பெண் உறுப்பை ஆண் சுவைப்பதும் வந்து ஸ்டிமுலேஷன் அதிகப்படுத்துறது. ஒரு பெண்ணோட வெஜினல் ஹூடு இருக்கும், அதாவது வெஜினலில் கிளிட்டோரியல் ஹூடுன்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட 4000 நரம்புகள் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான சென்சரி நர்வ் வந்து இணையக்கூடிய இடம் எது அப்படின்னா, பெண்ணுக்கு ஒரு லிங்கம் இருக்கும், பெண் லிங்கம்னு சொல்லுவோம். மேலே பெண் உறுப்புக்கு மேலே ஒரு முடிச்சு மாதிரி இருக்கும். அந்த முடிச்சை வந்து ஒரு ஆண் ஸ்டிமுலேட் பண்ணாலோ இல்லை அந்த முடிச்சை வந்து ஒரு ஆண் வந்து வாய் வச்சு சுவைச்சாலோ அந்த பெண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட 4000 நரம்புகள் அதிரும். ஸோ அவள் வந்து துள்ளி குதிப்பாள். ஸோ வந்து அந்த உணர்ச்சியை அடக்க முடியாமல், பேச முடியாமல், சில நேரத்தில் ஓவராக புலம்பி, சில நேரத்தில் உங்களை மாமா செல்லம்லாம் சொல்லக்கூடிய அளவுக்குலாம் வந்து துள்ளி குதிக்கக்கூடிய சூழலை உருவாக்குறது என்னென்னா அந்த சுவைத்தல். ஸோ அப்போ ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணுக்கு ஆண் சுவைப்பதும், அதே மாதிரி இந்த பினைல் கிளாண்ட் இருக்கு இல்லையா, ரோஸ் கலரில் நம்ம ஜெட்டு, ஸோ அதை வந்து ஒரு பெண் சுவைப்பதும் வந்து இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட எல்லா நரம்போட முடிச்சும் வந்து பினைல் கிளாண்டுக்கு வர்றதுனால ஒரு பெண் ஆண் உறுப்பை சுவைக்கிறப்பையும் ஒரு ஆண் பெண் உறுப்பை சுவைக்கிறப்பையும் மாற்றி சுவைக்கிறப்ப சில நேரத்தில் உச்சகட்ட இன்ப நிலை ரெண்டு பேருக்குமே வந்துடுறது உண்டு. ஒரு சில ஆண்கள் சுவைக்கிறப்பவே வந்து பெண்ணுக்கு வந்து அந்த உச்சகட்ட நிலை வந்து ஆர்கசம் அது முழுமையாக வந்துடும். பெனட்ரேட் பண்ணுறப்ப கூட ஒரு சில பெண்களுக்கு வர்றதில்லை, சுவைக்கிறப்ப வந்துடும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு முறையும் ஈடுபடுறப்ப ரெண்டு பேரும் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் அதுதான் வந்து இங்கே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும். வெள்ளைப்படுதல் இருக்கிற பெண் உறுப்பை வந்து சுவைக்கக்கூடாது. ஏன்னா அதிலிருந்து சில ட்ரைகோமோனோசிஸ் வைரஸ் இதெல்லாம் வந்து இந்த வாய்வழி உறவில் வந்து உங்களுக்கு த்ரோட்டுக்குள்ளே போகிறதுக்கோ இல்லை போயிட்டு சில பால்வினை நோய்களை உருவாக்குறதுக்கோ வாய்ப்பாக போயிடும். ஸோ ஆரோக்கியமாக இருக்கிறப்ப மட்டும் சுகந்தம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு விதமான மனம் வந்து அந்த இதில் இருக்கும், பெண்ணுறுப்பில் இருக்கும். ஒரு இனிப்பு கலந்த புளிப்பு சுவையோடு இருக்குன்னா தாராளமாக சுவைக்கலாம்.
அது வந்து அருவருக்கத்தக்க அளவுக்கு இல்லை ஒமட்டக்கூடிய அளவுக்கு அந்த சுவை இருக்குது அப்படின்னா சுவைக்கக்கூடாது. ஸோ சில நேரங்களில் வந்து சில டெஸ்ட்டும் பார்த்துக்கலாம். டெய்லி ஈடுபடுறீங்க, ஒரு யூரின் கல்ச்சர் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா வந்து ஈகோலி போன்ற மைக்ரோ ஆர்கானிசம் வந்து பெண்களுக்கு இருக்கும், இல்லை ஆண்களுக்கும் இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி சில தொற்று இருக்குது. செமினலில் சில நேரங்களில் சில மைக்ரோ ஆர்கானிசம் இருக்கும். ஸோ அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து மதன நீரில் சில நேரங்களில் சில இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து கண்டிப்பாக வந்து சுவைக்கக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தியாக இருக்கிறப்ப, ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருக்கிறப்ப, உங்களுடைய ப்ரைவசி பார்ட் வந்து நாத்தம் இல்லாமல் இருக்கணும், ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறப்போ கண்டிப்பாக வந்து மாற்றி சுவைக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு மாற்றி சுவைக்கலாம். ஒரு சிலருக்கு மல்டிபிள் பார்ட்னர்ஸ் இருக்கும். அன்வான்டாக சில பெண்களுக்கு வந்து சில ஆண்கள்கிட்ட தன்னுடைய கணவன் இல்லாமல் கூட சில நேரத்தில் வந்து சில தொடர்புகள் உருவாகிறது உண்டு. அதே மாதிரி அன்வான்டாக சில நேரங்களில் ஆண்களுக்கும் வந்து மல்டிபிள் பார்ட்னர்ஸ் சில நேரங்களில் உருவாகிறது உண்டு. ஸோ மல்டிபிள் பார்ட்னர்ஸாக இருக்கிறப்ப வந்து அது வந்து மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி அது செயின் ஸ்கீமில் போயிடும். ஒரு ஆள் இங்கிட்டு ரெண்டு ஆள், இந்த ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டுன்னு போச்சுன்னா கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால் மல்டிபிள் பார்ட்னர்ஸை எப்போவுமே நம்ப முடியாது. அது நோய் எங்கே இருந்தாவது கொண்டு வந்து ஏதோ அந்த செயினில் கொண்டு வந்து சேர்த்துருவான். அது அப்புறம் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்காது, லாஸ் ஆகிடும். ஸோ நிறைய வந்து இந்த வாய் புற்று, சில நேரங்களில் அந்த கருவாய் புற்று, கர்ப்பப்பை வாய் புற்று, ஆண்களுக்கு வாய் புற்று, த்ரோட் கேன்சர், இதெல்லாம் கூட வந்து சில நேரங்களில் வந்து இந்த வாய்வழி உறவுகளில் வர்றதா இன்றைய ஆய்வுகளில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஆரோக்கியமாக இருக்கிறப்ப நீங்கள் பண்ணிக்கிறது, வாய்வழி உறவில் ஈடுபடுறது பிரச்சனை கிடையாது. இளமையான பருவங்கள், அதாவது வந்து பிலோ 30 இயர்ஸ்க்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமே இம்யூனல் பவர் நல்லாயிருக்கும், இம்யூனிட்டி நல்லாயிருக்கும். ஸோ உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்கிறப்ப எந்த ஒரு இன்ஃப்ளமேஷனும் தாக்குறதும் கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஹெல்த்தியாக இருக்கிறீங்களா, ஃபிட்டாக இருக்கிறீங்களா, பெர்ஃபெக்டாக இருக்கிறீங்களா, ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து ஒருவனுக்கு ஒருத்தியாக இருக்கிறீங்களா, இதெல்லாம் நீங்கள் பார்த்த பிறகு வாய்வழி உறவுலையும் நீங்கள் பொங்கல் வைக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667.
மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.